கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறைவார்த்தை ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்று ஐம்பத்தி ஒன்று. யோசேப்பு, என் வருத்தம் யாவையும் என் தகப்பனுடைய குடும்பம் அனைத்தையும் நான் மறக்கும்படி தேவன் பண்ணினார் என்று சொல்லி மூத்தவனுக்கு மனாசே என்று பெயரிட்டான். Genesis forty one fifty one. Joseph called the name of the firstborn Manasseh, for God has made me forget all my toil and all my father's house என்று வாசிக்கிறோம். கர்த்தர் பார்வோனுக்கு ஒரு சொப்பனத்தை கொடுத்து யோசேப்பை மறந்து போன பானபாத்திரக்காரரின் தலைவன் யோசேப்பை குறித்து அரசனிடம் சொன்னது நிமித்தமாக சிறைச்சாலையிலிருந்து யோசேப்பு வரவழைக்கப்பட்டார். சொப்பனத்தின் அர்த்தத்தை சொல்லி பஞ்சகாலத்தில் எப்படிப்பட்ட காரியங்களை செய்ய வேண்டும் என்ற யுக்திகளை அரசனிடம் யோசேப்பு விளக்கி இவைகளை நடைமுறைப்படுத்துவதற்கு ஞானமுள்ள விவேகமுள்ள ஒரு மனிதனை தேடி அவனை எகிப்து தேசத்துக்கு அதிகாரியாக வைக்க வேண்டும் என்று பார்வோனிடத்திலே யோசேப்பு வேண்டிக் கொண்டார். அரசன் இதை கேட்டபொழுது இதற்கு தகுதியான நபர் நீயே என்று யோசேப்பை அந்த இடத்திலே அமர்த்தி தனக்கு இரண்டாம் இடத்திலே உயர்த்தி அவருக்கு திருமணத்தையும் செய்து வைக்கிறார். முதல் ஏழு ஆண்டு காலம் இரண்டு மகன்களை ஆண்டவர் கொடுக்கிறார். இந்த நேரத்தில் தான் முதல் மகனுக்கு மனாசே என்று பெயரிட்டு தனது துயரத்தையும் தன் குடும்பத்தார் தனக்கு செய்த துரோகச் செயல்களையும் தேவன் மறக்கும்படி செய்தார் என்று கூறி அப்பெயரை வைக்கிறார். மனாசே என்பதற்கு மறதி என்று பெயர். தன்னுடைய துக்கங்களையும் துயரங்களையும் தேவன் மறக்க செய்தார் என்பதற்கு அடையாளமாக இந்த பெயரை வைத்து தேவனை மகிமைப்படுத்துகிறதை பார்க்கிறோம். கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.